Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணாலும் ஷோல்டர்லேருந்து கப்புடைய சென்டர் டாட் வந்து முழுசுமே வந்து கவர் பண்ணல. எனக்கு வந்து ப்ரெஸ்டுடைய ஆஃப் ப்ரெஸ்டில் தான் வந்து ப்ளவுஸ் வந்து நிற்கிது. அது எதனால், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பிகினர்ஸ் வந்து தடுமாறுற இடம் ப்ரெஸ்ட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுங்கிறது தெரியாமல் கொஞ்சம் தடுமாறுவாங்க. இப்போ ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் முழுமையாக எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வாரத்தில் போட்ட வீடியோவில் வந்து மெஷர்மெண்ட்டு ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் எப்படி வந்து நம்ம பிறருக்காகட்டும் இல்லை நமக்கே நம்ம செல்ஃப் மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னாலும் எப்படி டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு தடவை அந்த வீடியோவை போய் பார்த்துருங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ஷோல்டர்லேருந்து ப்ரெஸ்டுடைய சென்டர் டாட் வரைக்கும் முழுமையாக நம்ம வந்து ப்ரெஸ்டுடைய முழுமையான அளவை எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கலாங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக முன்பாகத்துக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ முன்பாகத்துக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போதே வந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் மேலால் இப்படி வச்சு சும்மா இப்படி போட்டு இப்படி எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்ட்டை ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த சென்டர் கிளாத்துடைய அளவு வந்து பத்தாமல் போயிடும். ஏன்னா ஸ்டிச் பண்ணி பழகும் போது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மிஸ்டேக் வந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த டாட்டை வந்து நல்லா இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்து சென்டர் இடத்துல டேப்பை வந்து இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னாலே வந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த எடுத்து இருக்கிற உயரத்தை விட நம்ம வந்து ஆஃப் இன்ச் கால் இன்ச் நீங்கள் இந்த பட்டியுடைய ஜாயிண்ட்டுக்கு எத்தனை இன்ச்சில் ஸ்டிச் பண்ணுவீங்களோ அத்தனை இன்ச் கால் இன்ச் ஆஃப் இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து தான் மார்க் பண்ணி மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு இந்த இடுப்புடைய பட்டி ஜாயிண்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து நமக்கு நேராக இருக்கக்கூடாது. இப்போ வெளிப்பக்கம் பார்க்கும்போது நமக்கு வந்து நேராக தான் தெரியும். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து ப்ளவுஸுடைய பட்டி வந்து நேராக தான் தெரியும். இதுவே வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் கப்புடைய டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் பட்டியுடைய முன்பக்கம் வரும்போது நமக்கு வந்து கொஞ்சம் படகு மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறீங்களா இல்லை இந்த வளைவு இருக்காங்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணணும். நமக்கு வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான இடத்துல வந்து கரெக்டாக ப்ரெஸ்ட்டை வந்து முழுமையாக கவர் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு இந்த வளைவு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இந்த வளைவை வந்து சும்மா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முக்கால் இன்ச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வளைச்சிங்க அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் செஸ்டில் தான் நமக்கு வந்து சென்டர் டாட்டுடைய கிளாத் வந்து இருக்கும். இந்த நார்மல் இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் 2 இன்ச்சாவது தாராளமாக இந்த வளைவு வந்து இருக்கணும். ப்ளவுஸ் போடுற நபர்களுக்கு உண்டான ஹைட், அதனால தான் வந்து ஷோல்டர்லேருந்து ப்ரெஸ்ட் வரைக்கும் உண்டான ஹைட்டை வந்து நம்ம டேப் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஆஃப் செஸ்டில் வர்ற பிரச்சனை வந்து இருக்காது. இந்த இடம் வந்து நமக்கு ஆஃப் செஸ்ட் வந்துருச்சு அப்படின்னாலே ப்ளவுஸுடைய முன்பக்கத்தில் நமக்கு இந்த படகு மாதிரி நமக்கு வராமல் ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே வந்து இந்த இடம் ஃபஸ்ட்டு ஊக்கு மாட்டுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னால் நமக்கு வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஒரு 2 ஊக்கு 3 ஊக்கு போடுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாலும் ப்ளவுஸ் வந்து அழுத்திக்கிட்டு நமக்கு ப்ளவுஸ் போட்ட ஃபீலிங்ஸே இருக்காது. ப்ளவுஸில் வர்ற ஆல்ட்ரேஷன் வந்து அதாவது ஆம் சைடு, கழுத்து பகுதி கூட அந்த டாட் பிடிக்கிற இடத்த கூட நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணிடலாம். அதாவது நல்ல ப்ளவுஸாக இருக்குது ஸ்டிச் பண்ணி அதில் ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா அதை பிரித்து நம்ம ஆல்ட்ரு பண்ணிடலாம். நம்ம ப்ளவுஸில் ஆல்ட்ரே பண்ண முடியாத இடம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து ப்ரெஸ்ட் வரைக்கும் உண்டான லென்த் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹைட் வந்து நம்ம ஒன்ஸ் ஒரு தடவை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஜாயிண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணனாலும் நமக்கு ஃபினிஷிங் நல்லா வராது. கப்புடைய பாயிண்ட்டுக்கு அதுக்கு பிறகு அந்த துணியில வந்து பாயிண்ட் வரக்கு வாய்ப்பே இருக்காது. தோழி கேட்டதுக்கு வீடியோ போடணும் ஏன் நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு வந்து இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். இதில் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து திரும்ப நீங்கள் பயன்படுத்தவும் முடியாது, ஆல்ட்ரும் நம்ம பண்ண முடியாது. திரும்ப நீங்கள் இன்னொரு மெட்டீரியல் எடுத்து தான் ஸ்டிச் பண்ணி போடணும். அதனால் ஒவ்வொரு தடவையுமே வந்து நீங்கள் முன்பாகத்தை மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த நம்ம எடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு ப்ளவுஸுடைய ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை வந்து நல்லாவே வந்து இப்படி இழுத்து பிடிச்சி நீங்கள் டேப்பை வச்சு அளந்து மெஷர்மெண்ட் எடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ப்ரெஸ்ட் வந்து கவர் ஆயிரும். உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வந்து சரியாக செட் ஆகலை, கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து செல்ஃப் பாடி மெஷர்மெண்ட் அல்லது நம்ம இன்னொருத்தருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா சென்டர் ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான முழுமையான ப்ரெஸ்ட் கவர் பண்ணுற அளவுக்கு டேப் எங்கே போய் நிற்குதுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நம்ம டேப் வைக்கிறத விட ஷோல்டரில் ஒரு ஆஃப் இன்ச்சும் ஸ்டிச்சிங்க்கு பட்டியுடைய சுற்றளவு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கும் சேர்த்து 1 இன்ச்சு நம்ம இப்போ வந்து நார்மலாக ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுக்கு உண்டான நீளம் 7 இன்ச் அப்படின்னா நம்ம வந்து 8 இன்ச்சுக்காக கிளாத்தில் வந்து மார்க் பண்ணணும். 1 இன்ச்சு சேர்த்தியே மார்க் பண்ணணும். இல்லை அப்படிங்கும்போது திரும்பவும் நமக்கு வந்து ப்ரெஸ்ட்டு அழுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி முன்பாகம் வந்து அமைஞ்சிரும். கவனித்து கட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.